மற்ற ஆப் மாதிரி இல்லாமல் Thatzal Trip சிட்டியை தவிர தமிழகம் முழுவதும் எல்லா டவுன்லையும் இருக்கு. லோக்கலில் மட்டும் இல்லாமல் ரெண்டல், அவுட் ஸ்டேஷன் ட்ரிப் டியூட்டின்னு எல்லா டவுனுக்கும் போகலாம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்க லிங்கை கிளிக் பண்ணி Thatzal Trip-ஐ டவுன்லோட் பண்ணிக்கோங்க.
அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டத்தில் இலவச லேப்டாப் வழங்கக் கோரி தனியார் கல்லூரி மாணவர்கள் திடீரென சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டத்தில் தனியார் பாலிடெக்னிக் கல்லூரியில் மாணவர்களுக்கு இலவச லேப்டாப் வழங்குவதற்காக மடிக்கணினிகள் வந்து இறங்கியதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் மாணவர்களுக்கு வழங்கப்படும் இலவச லேப்டாப் வழங்காமல் கல்லூரி நிர்வாகம் இழுத்தடிப்பதாக கூறப்படுகிறது. இதுகுறித்து மாணவர்கள் கேட்டபோது கல்லூரி நிர்வாக ஊழியர்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு கல்லூரி கட்டணம் தந்தால்தான் லேப்டாப் தர முடியும் என்று தெரிவித்ததாக கூறப்படுகிறது. இதில் அதிருப்தியடைந்த கல்லூரி மாணவர்கள் திருச்சி சிதம்பரம் தேசிய நெடுஞ்சாலையில் ஐம்பதற்கும் மேற்பட்டோர் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது தகவல் அறிந்து வந்த போலீசார் போராட்டம் நடத்திய மாணவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி இலவச லேப்டாப் வழங்க புதிய நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதியளித்ததன் பேரில் மாணவர்கள் போராட்டத்தை கைவிட்டு கலைந்து சென்றனர்.